பாகிஸ்தானை சுற்றி வளைத்த இந்தியா, தெரித்து ஓடும் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள், தட்டி தூக்கிய என்ஐஏ. இந்த மூன்று விஷயங்களை தான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க. முதல்ல என்ஐஏ ஆனது எந்த விஷயத்தை தட்டி தூக்கிச்சு அப்படின்னு பார்த்துட்டு, இரண்டாவது பாகிஸ்தான் இந்தியா சுற்றி வளைச்சதா இல்லையா, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக எந்த நாடெல்லாம் வந்திருக்குது, இந்தியாவுக்கு எந்த நாடெல்லாம் ஆதரவாக இருக்கிறது, அதையெல்லாம் தாண்டி பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் தெரித்து ஓடுகின்றார்கள் என்று சொல்றாங்களே, உண்மைதானா? அதையும் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க. இந்த வீடியோவில் ரோப் காரை இயக்கக்கூடிய ஒரு நபர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் துப்பாக்கி குண்டு வெடிக்கின்ற பொழுதெல்லாம் சொல்லுகின்றார். அதோட ரோப் காரில் போகின்ற மனிதனை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது என்று தெரியாம சுற்று வட்டாரத்தை அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சியா ரோப் காரில் போறாரு. கடைசியில் அந்த ரோப் காரில் திரும்பி வருகின்ற தருணத்தில் என்ன நடக்குது என்ற விஷயத்தை அவர் புரிந்து கொண்டிருக்கின்றார். ரோப் காரில் போனவர் இந்த வீடியோவை அவருடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருக்கிறாரு. இதை பார்த்த என்ஐஏ இந்த வீடியோவை கைப்பற்றியிருக்கிறது. பிறகு என்ஐஏ இவரை போய் விசாரித்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த ரோப் காரில் பயணித்த அந்த நபர் ஏஎன்ஐக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு முன்பாகவே வந்து அந்த ரோப் காரை இயக்கக்கூடிய அந்த நபருக்கு கீழே என்ன நடக்குது என்ற விஷயமானது நன்றாக தெரிந்திருக்கிறது. ஏன்னா நான் போகின்ற போது மட்டுமே அல்லாஹு அக்பர் மூன்று முறை சொன்னாரு. ஆனா எனக்கு முன்ன போனவங்க யாருக்குமே வந்து அல்லாஹு அக்பர் சொல்லவே இல்லை. அதனால பயங்கரவாத தாக்குதல் கீழே நடக்குது என்ற விஷயமும் தெரியும், நடக்க போகுது என்ற விஷயமும் நல்லா தெரியும். அதனால என்ன யார் ரோப் காரில் அனுப்பி வச்சாரோ அவரை பிடிச்சாங்கன்னா மொத்த பேர்லையும் பிடிச்சிடலாம் அப்படின்னு இவர் ஏஎன்ஐக்கு பேட்டியளித்தார். உடனடியாக அந்த ரோப் காரை இயக்கினாங்க இல்லையா, அந்த ஆளை என்ஐஏ வந்து தட்டி தூக்கி இருக்கிறது. இவன் மூலமாக யார் யாரெல்லாம் சிக்க போறாங்கன்ற விஷயமான தெரியல. இந்த ரோப் காரில் போனவர் அந்த ரோப் கார் விட்டு இறங்கின பிறகு கீழே போய் பார்த்தா நம்ம கணவர் எங்க இருக்காரோ என்று தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியும் குழந்தைகளும் அழுது இருக்கிறாங்க. ரகசியமாக குழந்தைகளையும் அவங்க மனைவியும் அழைச்சிக்கிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புதாரில் பதுங்கிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் உயிர் பிழைச்சோண்டா சாமி என்று சொல்லிட்டு தப்பி வந்திருக்கின்றார். இவர் தப்புவதற்கு அந்த பகுதியில் குதிரையை இயக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் உதவி இருக்கின்றாரு. சில இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்காங்க. சில இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை போன்ற அப்பாவி பொதுமக்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. காஷ்மீரானது ரெண்டாக பிரிந்து நிற்கிறது. பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆதரவாக ஒரு பிரிவும், இல்லை இல்லை நம்ம மாநிலம் முன்னேற வேண்டும் என்றால் அண்டை மாநிலமோ இல்லை அந்நிய மாநிலமோ அவங்கெல்லாம் இங்கே வரணும், நாம இந்தியர்கள் என்ற ஒரு பிரிவினர் நினைக்கிறாங்க.
அதனால் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் பிடிச்சி விசாரிச்சிங்கன்னா நிச்சயமாக பயங்கரவாதிகளுக்கு யார் அடைக்கலம் தராங்க, ஏன் அடைக்கலம் தராங்க என்ற வேற தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உயிர் பிழைத்து தப்பி வந்ததையும் அங்கே துப்பாக்கி சூடு எதனால் நடந்தது, எப்படி நடந்தது, உண்மையாகவே மதத்தை கேட்டாங்களா, எல்லா விவரத்தையும் இவர் போட்டு உடைச்சிருக்கிறாரு. ஸோ காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி எதிர்கட்சியும் சரி பாகிஸ்தான் சொல்கிறத நம்பாதீங்க, பாகிஸ்தானுக்கு பாடம் கட்டுங்க. இப்போ நாங்கள் காஷ்மீர் மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு எப்படி கேட்க முடியும்? ஸோ பயங்கரவாத தாக்குதல் நடந்து போச்சு, நாங்கள் வெட்கப்படுகின்றோம், எங்கள் மாநிலத்தில் எங்களை நம்பி வந்தவங்களை நாங்கள் பலி கொடுத்துட்டுமே அப்படின்னு உமர் அப்துல்லா இருந்து எதிர்கட்சி தலைவர்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் எதிராக களம் இறங்கி இருக்கின்றார்கள். அசாருதீன் ஒவைசி அவர்கள் திட்டவட்டமாக சொல்கிறாருப்பா, சாமி பாகிஸ்தான்காரனை நம்பவே தேவையில்லைப்பா, அவனிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுதமானது நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை விட குறைவு, அவனுடைய பொருளாதாரமானது காஷ்மீரில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை விட குறைவானது. நாம் இராணுவத்துக்கு செலவு செய்கிறோம் பாரு, அந்த பட்ஜெட்டை விட அந்த பாகிஸ்தான் நாடு முழுவதும் போடுகின்ற பட்ஜெட்டு குறைவு. அந்த நாட்டை கண்டு நாமெல்லாம் பயப்பட தேவையில்லை. அவனை பூந்து அடித்தாலன்றி நம்ம நாடு நிம்மதியாக இருக்காது, காஷ்மீர் நிம்மதியாக இருக்காது. நம்ம பகுதியில் காப்பாற்றுவதுக்கு, நம்ம மக்களை காப்பாற்றுவதுக்கு பாகிஸ்தானை பலி கொடுத்தா தப்பு கிடையாது. எப்போ ஒருத்தன் மதத்தை கையில் எடுத்தானோ, எங்கள் மதமானது மதத்தின் அடிப்படையில் யாரையுமே படுகொலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுகின்ற சகோதர மதத்தை அடிப்படையாக பின்பற்றி கொண்டு மக்களை கொன்றவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அசாருதீன் ஒவைசியும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஏப்பா பாகிஸ்தானை இந்தியா சுற்றி வளைத்ததாக சொல்றியே, அந்த செய்தி என் காதுக்கு வரவே இல்லையே, எந்த ஊடகமும் சொல்லலையே அப்படின்னு சொல்லுகின்ற போது சில தரவுகளை வச்சு நம்ம தான் புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா சாறை சாறையாக இராணுவ வாகனத்தில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் எல்லை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் எல்லையை நோக்கி வருவது எதனால் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணுங்க. ஒன்று, இந்தியாவுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும். இந்தியா எப்போது வேண்டுமானாலும் நம்ம மீது போர் தொடுக்கலாம். அதனால் முதல்ல நம்ம போய் எல்லையில் பாதுகாப்பு விஷயங்களை செய்யணும் அப்படின்னு வந்து பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை இறக்கலாம். இல்லையா இந்தியா போருக்கு தயாராகிறது, எல்லையில் இராணுவ வீரர்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது, நாம் அவங்களுக்கு இணையாக இராணுவ வீரர்களை கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை கொண்டு வந்து நிறுத்தும். மொத்தத்தில் எல்லையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் நீ எவ்வளோ இராணுவத்தை குவிக்கிறையோ அதை விட கூடுதலாக நான் குவிக்கிறேன் பாரு அப்படின்னு போட்டி போட்டுக்கொண்டு பாகிஸ்தான் இந்திய எல்லையில் இராணுவ வீரர்களை குவித்திருக்கின்றார்கள் என்பது மட்டும் உண்மை. பாகிஸ்தான் எல்லையில் ஏகப்பட்ட பேரை குவிக்குதுன்னா, முற்றுகையிடுதுன்னா இந்தியா கை கட்டின்னு வேடிக்கை பார்க்காது, இயல்பாக புரிஞ்சுக்குங்க. இரண்டாவது, இந்திய இராணுவமானது ஒரு நாளைக்கு பத்து பேரையாவது சுட்டு கொல்லுது.
அதில் உறுதிப்படுத்தப்படாத தகவல் ஐந்து பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை கூட இந்தியா சுட்டிருப்பதாக ஒரு தகவல் வருது. அப்படின்னா எல்லையில் ஏதோ ஒரு விதத்தில் மோதல் நடக்குது, இல்லை வீடு வீடாக போய் இந்திய இராணுவமானது யார் பயங்கரவாதி அப்படின்னு தேடி கண்டுபிடிக்குது, அந்த மோதலில் இறக்குறாங்க அப்படின்ற விஷயமும் நமக்கு தெரிகிறது. மொத்தத்தில் பாகிஸ்தானை சுற்றி இந்திய இராணுவம் இருக்குது. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், பாகிஸ்தான் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் தொடர்பாக அரபிக்கடலில் ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். ஐஎன்எஸ் சூரத் போர்க்கப்பலானது களமிறங்கியிருக்குது, கராச்சியை குறிவைத்திருக்குது அப்படின்னு சொன்னோம். ஆனால் உலகத்திலேயே நான்கே நான்கு நாடுகள் தான் ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு செலவு செய்து மிகப்பெரிய போர்க்கப்பலை கட்டியிருக்குது. அதில் நம்ம நாடும் ஒன்று. மிகப்பெரிய போர்க்கப்பல் எதுன்னு கேட்டிங்கன்னா ஐஎன்எஸ் விக்ராந்த். அந்த போர்க்கப்பலும் சூரத்தை நோக்கி போயிருக்கிறது. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். ஒரே தருணத்தில் ஐஎன்எஸ் விக்ராந்தில் ஆயிரத்தி ஐநூறு இராணுவ வீரர்கள் போகலாம். அதே மாதிரி ஹெலிகாப்டர், விமானம் இவையெல்லாம் தாங்கி கராச்சியை நோக்கி போயிட்டுருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாகிஸ்தானை இந்தியா சுற்றி வளைத்திருக்கிறது என்பது மட்டும் உண்மையாகிறது. ஆனால் எழுபத்தி ரெண்டு மணி நேர கெடு விதித்திருந்தான் பாகிஸ்தானுக்காரன். அவர் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே இந்தியா அமைதியாக பேச்சுவார்த்தைக்கு வரணும், இல்லைன்னு வச்சுங்களேன் உங்கள் மீது தாக்குதல் தொடுப்போம் அப்படின்னு சொன்னால், அணு ஆயுதங்களும் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால். ஆனால் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் செஞ்ச தப்பெல்லாம் பாகிஸ்தானுக்காரன், ஆனால் சண்டைக்கு வா வா வான்னு கூப்பிட்டுங்கிறான்னு அவங்ககிட்ட அப்படி என்ன பலம் இருக்குது, யார் யாரெல்லாம் அவனுக்கு ஆதரவாக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவுத்துறை அமைச்சர், அப்புறம் முப்படை தளபதி அவரையும் பார்த்து பேசியிருக்காங்க. ரெண்டு முறை நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆலோசனைக்கு பிறகு நம்ம பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று ஆலோசனை செஞ்சிருக்கிறாங்க. மொத்தத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக பெரிய நடவடிக்கையில் இந்தியா இறங்க போகுது. ஆனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகும் அப்படின்றது மட்டும் நல்லா தெரிகிறது. ஆனால் தான் நேற்று பாதுகாப்பு குழு கூட்டமானது பார்லிமெண்ட்டில் நடந்திருக்கிறது. அங்கே என்ன முடிவெடுக்கப்பட்டது, என்ன பேசப்பட்டது என்ற தகவலானது ஊடகத்துக்கு தரலை. ஆனால் நடவடிக்கை தொடர்பாக எந்த விஷயமும் லீக் ஆகிடக்கூடாது என்பதற்காக இந்தியா இந்த விஷயங்களை ரொம்பவே சீக்கிரட்டாக வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்து சீனா வந்திருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. ஆனால் சீனா உண்மையாகவே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்திருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி கிட்ட ஃபோனில் பேசியிருக்கிறார். என்ன பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு போக போகிறோம், எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும், பயங்கரவாதிகளை நாங்கள் அழிக்கப் போகின்றோம், அதற்கு சீனா எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சீனாக்காரங்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் பாகிஸ்தான் முன்னெடுக்கக்கூடிய எல்லா முன்னெடுப்புகளுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம், பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் பாகிஸ்தானுக்கு உறுதுணையாக இருப்போம், சமரசமற்ற வெளிப்படையான பேச்சுவார்த்தைக்கு இந்தியாவுடன் தயார் என்று சொல்லுகின்ற பாகிஸ்தானுடைய நிலைப்பாட்டுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், பேச்சுவார்த்தைக்கு எங்களை கூப்பிட்டா நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ பாகிஸ்தானுடைய ஆதரவு நிலைப்பாட்டை சீனா எடுத்திருக்கிறது. ஆனாலும் போருக்கு சீனா உதவுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவும் உத்தரவாதம் பாகிஸ்தானுக்கு தரலை. அதனால் சீனா வந்து இந்தியா பாகிஸ்தான் போற விரும்பலை அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. அதை வெளிப்படையாக சீனாவும் சொல்லியிருக்கிறது. பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும், ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும், பின்விளைவுகளை யோசிக்கணும். அதனால் சண்டை போடக்கூடாது என்று சொல்கிறோம். பாகிஸ்தானும் அணு ஆயுதம் வச்சிருக்குது, இந்தியாவும் அணு ஆயுதம் வச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறான் சீனாக்காரன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும் அப்படின்னு சீனாக்காரன் சொல்லியிருக்கிறான்பா. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அறிவுரை. எப்போதுமே சரி, பாகிஸ்தானை தூக்கி வச்சு பேசுகிறாங்க இந்த மாதிரி நாடுகள், இந்தியாவை குறைத்து மதிப்பிடுகின்றார்கள். கடந்த காலங்களில் நம்ம மோடி அவர்கள் பேசின வீடியோ சமூக வலைத்தளத்தில் வைரல் ஆகுது. அவரும் அதான் சொல்றாரு, எங்ககிட்ட இருப்பது என்னவோ தீபாவளிக்கு வெடிக்கக்கூடிய பட்டாசு என்று நினைச்சுக்கிட்டு பேசுறாங்க, ஆனால் பக்கத்து நாட்டுக்காரன் வச்சிருப்பது அணு ஆயுதம் என்று பேசுறாங்க, மோதி பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் மோடி அவர்கள் பேசின விஷயத்தை வீடியோவை இன்னைக்கு வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்தியாவை குறைத்து மதிப்பிடுவது பாகிஸ்தானுக்கா பேரழிவை தரும் அப்படின்னு சொல்கிற இந்த தருணத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சி ஒன் தேர்ட்டி என்ற விமானத்தில், கார்கோ விமானத்தில் துருக்கியானது அதிநவீன ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருப்பதாக ஒரு தகவல். துருக்கியினுடைய கார்கோ விமானமானது பாகிஸ்தானில் வந்து இறங்கியிருக்கு. ஆனால் துருக்கியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக தான் இருக்கிறோம், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காஷ்மீர் நிலைப்பாட்டிலிருந்து இந்தியாவுக்கு எதிராகவே இருக்கிறான் துருக்கிக்காரன். தீவிரவாதிகளை ஆதரிக்கக்கூடிய பாகிஸ்தானை துருக்கி ஆதரிக்கிறான்னா அவன் மைண்ட் எப்படி இருக்குன்னு பாரேன். ஆனால் நாங்கள் ஆயுதங்களை அனுப்பலை பாகிஸ்தானுக்கு, தப்பாக நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, எந்த விதத்திலும் ஆயுத சப்பலை நாங்கள் பாகிஸ்தானுக்கு பண்ணலை, அத்தியாவசிய பொருட்கள் தான் அனுப்பி வச்சோம் கார்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொருட்களை ஏன் நீங்கள் ஊடகத்துக்கு காட்ட? சாதாரண பொருட்களாக இருந்தால் பாகிஸ்தானுடைய துறைமுகமாக இருக்கலாம், பாகிஸ்தானுடைய விமான தளங்களாக இருக்கலாம், கார்கோ வந்தால் அங்கே என்ன வந்து இறங்குது என்று ஊடகத்தில் வெளிவருமே. ஆனால் துருக்கியினுடைய கார்கோ வந்தது, ஆனால் அதில் என்ன வெளியாச்சு, அந்த விமானத்தில் என்ன வந்தது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு இந்தியா சந்தேகிக்கிறது. ஆயுதம் கொடுக்கல, ஆனால் பாகிஸ்தான் நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு துருக்கி சொல்லியிருக்கிறான். எகிப்தை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை முழுமையாக ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஆனால் பொதுவாக ஆயுதம் எதுவும் தரல. அதே போன்று இங்கிலாந்தில் இருந்து இங்கிலாந்தினுடைய கார்கோ ஆனது பாகிஸ்தானுக்கு வந்திருக்கிறது. அந்த கார்கோ விமானத்தில் என்ன வந்ததுன்னு நமக்கு தெரியல. ஆனால் இங்கிலாந்தானது அதிகாரப்பூர்வமாக நாங்கள் இந்தியா பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருக்கின்றார்கள். அதனால் பாகிஸ்தானுக்கு ஆயுதம் அனுப்பியிருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி லண்டனில் இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவுடன் சண்டையே வேணாம், இந்தியாவுடன் சண்டை போட்டிங்கன்னா பாகிஸ்தான் உருப்படாது, பொறுமையாக யோசிங்க அப்படின்னு அவங்க தம்பிக்கு, அவங்க தம்பி யார் தெரியுங்களா? சபா ஷெரீப். அவர் தான் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர். அவருக்கு வந்து அறிவுரை வாங்கியிருக்கார், இந்தியா கூட சண்டைக்கு போகாதீங்க, இல்லாத ஆக்கிடுவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் வந்து தலை தெறிக்க ஓடுறாங்க, இந்தியா கிட்ட நாங்கள் சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு. குறிப்பாக காஷ்மீர் பாதுகாப்பு விஷயங்களை கவனித்து கொண்டிருந்த பதினோராவது பட்டாலியனுடைய லெப்டினன்ட் ஜெனரல் உமர் அகமது புகாரி அவர்கள் வந்து பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரலாக இருக்கக்கூடிய அசீர் முனீம் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கின்றார். அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இராணுவ வீரர்களும் சரி, நம்முடைய இராணுவ அதிகாரிகளும் சரி, பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு ஓடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேர்ப்பா பதவி விலகியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறு இராணுவ வீரர்களும் இரநூத்தி ஐம்பது அதிகாரிகளும் இராணுவத்தில் எனக்கு பதவியும் வேணாம், இராணுவத்தில் வேலையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ராஜினாமா பண்ணிட்டு ஓடி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை தலைமைக்கு அனுப்பியிருக்கிறாரு. உடனடியாக அசீம் முனீர் அவர்கள் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போர் தருணத்தில் இந்தியாவுடன் மோதல் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் பதவியை ராஜினாமா பண்ணுறது சட்டத்துக்கு விரோதமானது, அவங்க மீது உரிய நடவடிக்கை எடுக்க முடியும். அவங்க இராணுவத்தில் வேலை பார்த்தா பார்க்கட்டும், இல்லை வீட்டுக்கு போனாங்கன்னா அவங்க மீது இராணுவ நடவடிக்கை பாயும், அவங்க நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாரு. ஆனால் இந்த மிரட்டலுக்கு பிறகும் அதிகாரிகளும் இராணுவ வீரர்களும் பதவி விட்டு ஓடுறது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது, பாகிஸ்தான் படை தளபதிகள் வந்து இந்தியாவுடன் மோதல் இருக்கின்ற பொழுது எல்லைக்கு வந்திருக்கணும், இராணுவ வீரர்களை உற்சாகப்படுத்தியிருக்க வேண்டும், இந்தியாவை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்ற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கணும். நிலைப்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவில்லை, குழப்பமாக இருக்கிறது. இந்தியாவுடைய இராணுவ படை தளபதி வந்து பார்த்தீங்கன்னா மோதல் ஏற்பட்ட அடுத்த நொடிய காஷ்மீர் வந்துட்டார். அங்கே இருக்கக்கூடிய முன்னணி இராணுவ தளபதி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். பாகிஸ்தானுக்கு நம்ம என்ன மாதிரி பதிலடி கொடுக்கலாம், இந்திய அரசாங்கத்துக்கு நாம் எப்படி வழிகாட்டலாம் என்று இராணுவ தளபதி வந்து பார்த்தீங்கன்னா உபேந்திர திவேதி அவர்கள் காஷ்மீருக்கு வந்து ஆலோசனை நடத்தினார். ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எந்த இராணுவ தளபதியும் இல்லை பாகிஸ்தானியை வழிநடத்தி செல்லக்கூடிய அசீம் முனீர் பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரல் அவராவது வந்து காஷ்மீரில் ஏப்பா இந்தியா இவ்வளோ படைகளை குவித்திருக்குதா, நாம் எப்படிப்பா போரை எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கேட்டிருக்கலாம், இல்லை ஆலோசனையை நடத்திருக்கலாம், இல்லை வழிகாட்டியிருக்கலாம். அதனால் தெளிவான வழிகாட்டுதல் இல்லை, அதோட தீர்க்கமான முடிவு இல்லை. அதையும் தாண்டி குழப்பமான கருத்துக்களே வந்து இராணுவத்து மத்தியில் எழுகிறது. சண்டையா சமாதானமா என்ற முடிவு தெரியாத விஷயத்தினால மன அழுத்தத்தினால பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் இந்தியாவுடன் மோதல் தேவையில்லை என்று சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடுவதாக செய்திகள் வருகிறது. ஸோ உலகத்தில் பாகிஸ்தானுக்கு மூன்று நாடுகள் ஆதரவு, மற்ற எல்லா நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவு. இந்தியாவினுடைய இராணுவ வலிமை என்ன என்று உங்களுக்கு தெரியும். இருக்கின்ற இராணுவ வீரர்கள் எல்லையில் போய் நின்னாங்கன்னா பாகிஸ்தான் இராணுவ வீரர்களால் எதிர்கொள்ளவே முடியாது. இல்லை நாட்டுக்குள்ளே நம்முடைய இராணுவம் போய் நின்னா கூட அந்த நாடே பத்தாது, அந்த அளவுக்கு நம்மகிட்ட இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க. அதனால் இவ்வளோ பெரிய இராணுவத்தை நாம் பகைத்து கொள்ள வேண்டுமா, தேவையில்லை என்று சொல்லிட்டு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் தலை தெறிக்க ஓடுவதாக ஒரு தகவல். இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். ஆனால் பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரல் வந்து யாரும் பதவி விலகக்கூடாது என்று கண்டிஷன் போட்டிருக்காராம். அப்படின்னு தொடர்ச்சியாக பதவி விலகி கொண்டே இருக்கின்றார்களாம். இப்படி பல பேர் வந்து எப்பா இந்தியா கூட சண்டையா, வேணடா சாமி ஆள விட்றா என்று முழுக்கு போட்டு ஓடுகிற இந்த தருணத்தில் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பல அமைச்சர்களும் அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகளும் சில பேர் இந்தியாவை சூடேற்றி கொண்டு இருக்கின்றார்கள். ஏன்னா கொஞ்சம் பாசிட்டிவான எண்ணத்தை பாகிஸ்தான் மக்களுக்கு உருவாக்கணுமா இல்லையா? நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கணும் இல்லையா? அதனால் இந்தியாவுக்கு கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் கள நிலவரம் இந்தியா கூட யாருக்கும் சண்டை போட விருப்பமே கிடையாது. ஆனால் இந்தியா போரை தொடுத்தா எப்படி சமாளிப்பது? இராணுவ வீரர்கள் கூட ஒத்துழைப்பு இல்லையே. ஏன்னா பலுச்சி ஒத்துழைப்பு இல்லை, சிந்து மாகாணம் ஒத்துழைப்பு இல்லை. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நடந்து கொண்டு இருக்குது. இப்படி மும்முனை தாக்குதலுக்கு இடையில் இந்தியாவை எதிர்கொள்ள முடியுமா என்பதுதான் பாகிஸ்தானுடைய எண்ணம். இப்போ ரஷ்யாவையும் பாகிஸ்தான்காரன் கூப்பிட்றான். சீனா வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார்னு சொல்லிட்டான். ரஷ்யா பொறுத்த வரைக்கும் இந்தியா பக்கம் இருப்பதனால பாகிஸ்தான் அமைதியாக இருக்கிறது. அமெரிக்கா வெளிப்படையாக நான் இந்தியாவுக்கு ஆதரவும் ஆயுதங்களும் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது இஸ்ரேலானது இந்தியாவுக்கு ஆயுதமும் ஆதரவும் தருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அதனால் பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் இந்தியா பேச்சுவார்த்தைக்கு வருமா என்பதே சந்தேகமாக இருப்பதனால பயந்து நடுங்குகிறான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி நண்பர்களே, வேறு ஏதாவது அப்டேட் வந்தால் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.